ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் அன்பின் வாழ்த்துக்கள். வாழ்வில் வருகிற சில கஷ்டங்கள் உயர்வுக்கே சோர்ந்து விடாதீர்கள். கஷ்டம் ஆசீர்வாதங்களை பெறுகிறதற்கு அநேக பாடுகள் தான் நம்முடைய பரமன் தருகிற உயர்வுக்கு படிக்கற்களாய் மாறுகிறது. கர்த்தருடைய பரிசுத்தமுள்ள நாமம் மகிமைப்படட்டும். வாசிக்க கேட்கலாம்.
ஆதியாகமம் ஐம்பது இருபது. நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள்,
நீங்கள் எனக்கு தீமை செய்ய நினைத்தீர்கள், யோசேப்பு சொல்கிறார்.
தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடியே
ஆ சகோதரமாரை பார்த்து சொல்றார், தேவனோ இப்பொழுது நடந்து வருகிறபடி
வெகு ஜனங்களை உயிரோடே காக்கும்படிக்கு அதை நன்மையாக முடிய பண்ணினார்.
ஆ நன்மையாய் முடியப்படினார். சகோதரர் பஞ்சத்தில் அடிபட்டு வந்திருக்காங்க. விற்கப்பட்ட, பகைக்கப்பட்ட, நாடு கடத்தப்பட்ட யோசேப்பு ஜனாதிபதி லெவலில் உட்கார்ந்திருக்கிறார். நீங்க எனக்கு தீமை செய்ய நினைச்சீங்க, ஆனால் ஆண்டவர் இப்போ நடந்து வருகிறபடி நன்மையாய் முடிய பண்ணினார். ஒரு போதகர் ஒரு முறை ஆர்த்தோ டாக்டர்கிட்ட தன்னுடைய கால்களை பரிசோதனை பண்ண போயிருந்தார். காரணம், ஏற்கனவே விபத்துக்குள்ளாகி ஒரு கால் ஒடிந்தது. இப்பொழுது ரெண்டு கால்களையும் பரிசோதிக்க போயிருந்தார். அந்த ஆர்த்தோ டாக்டர், எலும்பு முறிவு நிபுணர், அழுத்தம் கொடுத்து பார்த்தபோது அவர் சொன்னார், வலது காலை பார்க்கலும் உங்கள் இடது கால் மிகவும் பலனுள்ளதாக இருக்கிறது, பயப்படாதீர்கள் என்று சொன்னார். இவர் சந்தோஷப்பட்டார். ஆனால் ஆச்சரியப்பட்டு, டாக்டர் எனக்கு ஒரு சந்தேகம், என் வலது கால் ஆரோக்கியமாக இருக்கிறது, ஆனால் என் இடது காலில் தான் ஃப்ராக்சர், முறிவு ஏற்பட்டிருந்தது, ஆனால் இப்பொழுது எப்படி அது பலனாய் மாறிவிட்டது? டாக்டர் சொன்னார், உங்கள் காலில் இடது காலில் முறிவு ஏற்பட்டதுனால அந்த பகுதியில் ஆட்டோமேட்டிக்காக தன் கால்சியம் அதிகமாக தயார் பண்ணி அதுக்கு கொடுத்ததுனால இதை பார்க்கலும் அது பலனாக இருக்குது. அப்படி ஆண்டவர் இயற்கையாகவே வைத்திருக்கிறார். அது கால்சியம் நிறைய அந்த பகுதியில் போய் ரொம்ப ஸ்ட்ராங்காக மாறிட்டு பயப்படாதீர்கள் என்று சொன்னார். எவ்வளவு நல்ல காரியம் பாருங்க. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. நன்மையாய் முடிய பண்ணினார். ஆமென். உங்கள் வாழ்க்கையில் எது முறிஞ்சு போச்சு, எது உடைஞ்சு போச்சு நினைக்கிறீங்களோ, நன்மையாக முடிய பண்ணுவார். தீமைக்கு அவர் செய்யவே மாட்டார். நன்மையான எந்த ஈவும் பூரணமான எந்தவும் பரத்திலிருந்து உண்டாகி ஜோதிகளின் பிதாவிடத்திலிருந்து இறங்கி வருகிறது. அவர் தீமையை பாராதவர், நன்மை செய்கிற ஆண்டவர். ஹல்லேலூயா. இப்படி நடந்துச்சு, அப்படி நடந்துச்சு, ஏன் நடந்துச்சு, ஆண்டவர் ஏன் பிடிச்சதார் சொல்லாதிருங்கள், நன்மைக்கு செய்வார். ஆமென். ஒரு கண் தெரியாத ஒரு பாட்டியம்மா, ஒரு சரித்திரத்தில் வாசித்தேன். ஒரு வேலைக்கார தங்கச்சி சாயங்காலம் பால் காய்ச்சி வச்சுட்டு வீட்டு போயிடுவான். அவன் நைட்டு குடிச்சிட்டு படுப்பாங்க. அன்னைக்கு கை தட்டி போயிடுச்சு, பால் இல்லை, பசியாக படுத்துட்டாங்க. இரவு உணவு அவங்களுக்கு செமிக்காது. காலையில் வந்தபோது வேதனையாக சொன்னாங்க, மா வச்சுட்டு போன பாலை நான் தடவி பார்த்தபோது கீழே விழுந்துட்டு செஞ்சுட்டுமா.
ஓடி போய் இந்த பாத்திரத்தை எடுத்த போது பாட்டியம்மா ஏசப்பா உங்களை காப்பாற்றிருக்காரு. எப்படி இவ பால் வைக்கும்போது மூடி வைக்கிறதுக்குள்ளாக ஒரு பல்லி உள்ளே உட்காந்துருக்கு, அதை கவனிக்கலை, விஷம் வந்துச்சு. ஆனால் ஆண்டவர் கீழே உழ வச்சதை நன்மையாக முடிய பண்ணினார். உங்கள் வாழ்க்கையில் செய்வார், எல்லாத்தையும் நன்மைக்கே செய்வார் என்று அறிக்கையிடுங்கள். கர்த்தர் நல்லவர். உங்களுக்கு வருகிற கஷ்டங்கள் உயர்வுக்கே, சிறுமைப்படுத்தப்பட்ட நாட்கள் துன்பத்தை கண்ட வருஷங்களுக்கு தக்கதாய் உங்களை மேன்மையாக்குவார். இவர் யோசேப்புக்கு மாத்திரமல்ல, உங்களுக்கும் கர்த்தர் யோசேப்பை உயர்த்தினவர் உங்களை உயர்த்துவார். ஜபிக்கலாமா? தகப்பனே, இயேசுவின் நாமத்தில் ஜபிக்கிறவங்க கஷ்டத்துல ஒரு பெரிய உயர்வு இயேசுவின் நாமத்தில் வரட்டும், சார்ந்து கொள்ள உதவி செய்யும். இயேசுவின் நாமத்தில் ஜெபம் கேளும் பிதாவே, ஆமென், ஆமென். நாளை இங்கே சந்திக்கிறேன். அது ஒரு ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்கட்டும். God bless you. Have a nice day.